உடலில் உயிர் இருந்தாலும் மூச்சுக்காற்று போய்கொண்டிருந்தாலும் பல வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் இறைவனுடைய நினைப்பு இல்லை என்றால் நாம் பிணத்தை தூக்கி கொண்டு அலைவதற்கு சமானம் என்று மிக பயங்கரமான முறையில் சொல்லியிருக்கிறார். இது ரமண மகரிஷி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த உடலை சுமந்து செல்கிறோமே, இந்த உடல் இறைவனின் உணர்வற்று இருந்தால் அது எதற்கு சமானம்? ஆக இதை நாம் ஒவ்வொரு நிமிடமும் நாமமாகவும் இறைவனிடம் பிரார்த்தனையாகவும் மாற்றிக்கொண்டோமானால் நம்முடைய வாழ்வின் பயன் நமக்கு கிடைக்கப் பெறும். இறைவன் இதற்காகத்தான் நம்முடைய உடம்பை படைத்திருக்கிறார். இதற்கேற்றபடி ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்வை